எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்னன்னா AI video use பண்ணலாமா சிஸ்டர், யூஸ் பண்ணால் monetization ஆகுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம AI video use பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, AI வீடியோவை அப்படியே நீங்கள் ஸ்கிரிப்ட் அடித்து, ஏன்னா நீங்கள் ஸ்கிரிப்ட் அடிக்கிறதும் ஒரு AI தான், ChatGPT அந்த மாதிரி அப்படியே நீங்கள் ஸ்கிரிப்டை எழுதி ஏஐயாக கன்வெர்ட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஏன்னா அந்த சிஸ்டம் எல்லாருக்குமே ஒரே போல தான் நமக்கு ஸ்கிரிப்டை கொடுக்கும், கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. அந்த ஏஐயில் கிடைக்கிற இமேஜை வச்சு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். உங்களுடைய வாய்ஸ் இமேஜ் எல்லாம் வந்து 90% இருக்கணும். AI வீடியோவோ AI வாய்ஸோ 10% இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதை தவிர்த்துட்டு நம்ம AI video மொத்தம் எடுத்து போட்டுக்கலாம், நம்ம அதர் சோஷியல் மீடியாலேருந்து மொத்தம் எடுத்து போட்டுக்கலாம்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்காது. AI video use பண்ணால் நம்மளுடைய ஓன் வாய்ஸ், ஓன் மியூசிக் எல்லாமே யூஸ் பண்ணணும். ஓன் மியூசிக் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய YT ஸ்டுடியோவிலே இருக்குது, அதாவது யூடியூப் ஆடியோ லைப்ரரியிலே இருக்குது. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக AI video voice, கண்டிப்பாக AI video use பண்ணும்போது இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு சப்ஸ்கிரைபருடைய டவுட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய புதிய யூடியூபர் இருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்கள் உங்களுக்கு தேவையான குட்டி குட்டி டவுட்டெல்லாம் நான் ஒரு பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன், சப்ஸ்கிரைபர் டவுட்டுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்த பிளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். ஏன்னா புதிய யூடியூபருக்கு நிறைய சந்தேகங்கள் வரலாம். அதனால் நான் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ஒரு தனியாக பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணி ஒர்க் பண்ணும்போது ஒரு சில விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இல்லைன்னா மானிட்டைசேஷன் கிடைக்காது. ஸோ ஏன் காப்பி பேஸ்ட் பண்ணும்போது நம்ம சில விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்த்தா, ஏன் ஞாபகம் வச்சுக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கிற வீடியோவை நீங்கள் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.